ஓம் சக்தி parasakthi. என் அன்பு மகளே, என்னுடைய ஆணைப்படிதான் எல்லாமே உன் வாழ்வில் நடக்கிறது என்பதை எந்த நொடி நீ உணர்கிறாயோ அந்த நொடியிலிருந்து உன் வாழ்வில் இருக்கும் ஆபத்து காலம் எல்லாமே உன்னை விட்டு விலகும். ஆம் மகளே, அழுவதற்காகவும் கண்ணீர் சிந்துவதற்காகவும் நீ பிறக்கவே அல்ல. எல்லாமே ஆணைப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் என்னுடைய வாழ்வில் பல கஷ்டங்களையும் பல போராட்டங்களையும் பல சோதனைகளையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேனே, ஆனால் எதுவுமே என்னை விட்டு விலகவே இல்லையே என்று வருத்தப்படாதே. நடப்பது அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. காரணம் அனைத்திற்குமே இருப்பதால் தான் அனைத்தும் உன் வாழ்வில் நடக்கிறது. நடப்பது அனைத்திற்குமே காரணம் இருக்கிறது என்பதை எப்பொழுது நீ உணர்கிறாயோ அந்த நொடியிலிருந்து என் வாழ்வில் மட்டும் கஷ்டங்கள் வருகிறதே, போராட்டங்களை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறேனே என்று எப்பொழுதுமே நினைவில் வரவே வராது. என் அன்பு மகளே, உன்னுடைய சிரிப்பு உன்னை சுற்றி இருக்கும் யாரையுமே வேதனைப்படுத்திவிடாமல் இருக்க கற்றுக்கொள். ஆனால் புன்னகையோடு இரு. மற்றவர்களை வேதனைப்படுத்தாத வண்ணம் புன்னகை செய்து கொண்டே இரு. உன்னுடைய தேவைகள் என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். கஷ்டம் வருகிறதே, போராட்டமோடு இருக்கிறேனே என்று குழம்பாதே என் மகளே. என்ன செய்வது? வாழ்வில் எல்லோருக்கும் அனுபவம் அப்படி கஷ்டத்தில்தான் கிடைக்கிறது, போராட்டங்களில்தான் கிடைக்கிறது என்பதை எப்பொழுதுதான் உணர்ந்து கொள்ளப் போகிறாய்? இருக்கும் போதே உன்னுடைய அருமையை உணர்ந்து வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொண்டாலே போதும். வாழ்வு சந்தோஷமாகவே இருக்கும், சொர்க்கமாகவே இருக்கும். சொர்க்கம் என்று தனியாக ஒன்று தேவையே இருக்காது. உன்னுடைய கண்ணீரை யாருமே அறிவதே இல்லை என் பிள்ளையே. உன்னுடைய வலிகளை யாருமே உணர்வதும் இல்லை. அதே போல உன்னுடைய இழப்புகளையும் யாருமே தெரிந்து கொண்டதும் இல்லை. இதை புரிந்து கொள் என் மகளே.
இவர்கள்தான், எதையுமே தெரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன்னுடைய குற்றங்களை மட்டும் பட்டியலிட்டு எல்லோருக்குமே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் எப்பொழுதுமே. உன்னை பற்றி முழுவதும் தெரிந்து கொள்ளாத ஒருவரின் விமர்சனங்களுக்கு, உன்னை பற்றி எதுவுமே தெரியாமல் மற்றவர்களிடம் குறைகளை மட்டுமே சொல்லும் அவர்களுக்கு நீ ஒருபோதும் செவி சாய்க்காதே. அவர்களை உன் வாழ்வில் தள்ளி வைக்க கற்றுக்கொள். கண்ணீர் சிந்துவதற்காக நீ பிறக்கவில்லை. உன் வாழ்வில் இருக்கும் வழிகளெல்லாம் விலகப் போகிறது சர்வ நிச்சயமாக.